அந்த அப்பா வந்துட்டாரா? அப்பா வந்துட்டாரா? ஓய், என்ன வரல? கேட்கறதுக்கு பதில் சொல்றானா? டேய், அப்பா வந்துட்டாரான்னு கேட்டேன். ஆ ஆ, எம்புட்டு நேரம் ஒரு கேள்வியை ஒ- ஒரு மணி நேரம் சென்று பதில் சொல்லுவியா? காற்று நல்லா சிலு சிலுன்னு அடிக்குதுங்க. என்ன சொல்றீங்க? இது ரொம்ப டெவலப்பான ஏரியாவில் வீடு கட்டணும்ண்டு வீடு கட்டணும்னா நெருக்கு வெட்டில் வாழ்ந்துக்கிட்டு மூச்சு விட முடியலைங்க. காற்று வரவே வராதுங்க. காத்தாடி மேலே ஓடுற காத்தாடி காற்றை தவிர வேற எந்த காற்றையுமே பண்ண முடியாது. அம்புட்டு நெருக்கி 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 வீடு. நான் கட்டியிருக்க வீடு வந்து நல்லா அவுட்ரா இருக்குது. பார்த்தீங்களா? காட்டு கருவேலி காடு. இப்பதான் டெவலப் ஆகுது. அதனால நல்லா சிலு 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 சிலுன்னு அப்படி ஒரு காற்று வருதுங்க. தென்றல் காத்தா அடிக்குது. ஆமா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாட்டு சவுண்டு கேட்குதா என்னது இல்லையே. காது குத்து வச்சிருக்க அவருக்கு பாட்டு வேற ஓடுது. காது க பாட்டு கட்டுறாம அது வேற இது பண்ணுவாங்க. நல்லா இருக்குங்க இயற்கையாக பார்க்குறதுக்கு. அதனால நல்லா அவுட்டரில் இடம் வாங்கியே வீடு கட்டுங்க, அதே நல்லது. மனுஷன் மக்க கொஞ்ச நாளைக்கு அண்டி வர்ற வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு ஓடிடலாம். ம் அப்புறமா வந்து ஒட்டுப்புழு மாதிரி ஒட்டிடுவாங்க. இந்த ஒட்டு உண்ணி மாதிரி அப்படியே ஒட்டி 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 வீடை கட்டி அப்படியே ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டாங்கன்னா அப்புறம் மூச்சு காற்று விட முடியாது. ம் இயற்கை காற்றே வாங்க முடியல நகரத்தை பொறுத்தளவுக்கு. ரொம்ப மோசமாயிட்டு போகுது.